வணக்கம் உறவுகளே. நீண்ட நாளுக்கு பிறகு உறவுகளை சந்திக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. இந்த இடைவெளி கூட சில நேரங்களில் ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாள் கழித்து நாம் உங்களோட சந்திக்கும் பொழுது உங்கள் மனசுலேயும் சரி என்னுடைய மனசுலேயும் சரி ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்றைக்கி நாம் எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, கல்வியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ப்ரீகேஜிலேருந்து அந்த குழந்தை வந்து டுவெல்த்து வரைக்கும் காலேஜ் ஸ்கூலுக்கு போயே தீரணும். ஆனால் ஏன் போகிறாங்க அப்படிங்கிற காரணம் நம்ம பெரும்பாலும் பெருசாக யோசிக்கிறதில்ல. போய் ஆகணும், மஸ்ட்டு, அவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம எல்லாரும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் காலேஜ் வாழ்க்கை, அதுக்கப்புறம் வேலை. இதுதான் வந்து ரொட்டீனாக ஒரு குழந்தை அந்த மூன்றரை வயசு நாலு வயசுக்குள்ளே அது தன்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் வாழ்ந்துடணும். அதுக்கப்புறம் முழுக்க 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 இந்த பாட புத்தகங்களை சுமந்து கொண்டு தன் சிந்தையில் ஒரு தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ இல்லாமல் கட்டாயம் படிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மெக்கானிக்கல் லைஃப் தான் கல்வி அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு இன்னைக்கு நம்ம எல்லா குழந்தைகளையும் தள்ளிட்டோம். எஜுகேஷனோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனுஷனை பண்படுத்த வைக்கணும், சுயமாக சிந்திக்க வைக்கணும், நல்லது எது கெட்டது எதுங்கிறத அவனே அலசி ஆராய்ஞ்சு தெளிவு காண வைக்கணும். சில விஷயங்களில் அவனுக்கு பிறருடைய உதவி கிடைக்காமல் போனாலும் தன் கல்வி அறிவை கொண்டு அவன் அந்த செயலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய மனநிலை அவனுக்கு இருக்கணும். இதெல்லாம் தான் ஒரு எஜுகேஷனுடைய முக்கியத்துவம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்கூல் டீச்சர்ஸுடைய எண்ணம் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை ப்ரீகேஜிலேருந்து அந்த எல்கேஜி யூகேஜி காலகட்டங்களில் ரைம்ஸ் படிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனசில் சில வார்த்தைகளை எல்லாம் நம்ம பதிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஞாபகத்திறனை அதிகப்படுத்தணுங்கிற காரணத்துக்காக இந்த ரைம்ஸை அந்த குழந்தைகள் பல முறை சொல்கிறதும் உச்சரிப்பதும் அந்த வார்த்தைகள் அவர்களுடைய மனதில் நின்று அந்த அந்த பாடல்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் வந்து இனிஷியல் ஸ்டேஜ், இது ஓகே. போக போக ஏபிசிடி எல்லாம் அப்படியே வரிசைப்படுத்தக்கூடிய ஒன்று தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே நம்ம சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தை கல்விக்கே அறிமுகமாகறாங்க. அதனால் அவங்க அந்த சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லி மனதில் பதிய வைத்துக் கொள்கின்றார்கள். இப்போது ஒரு ஆறாவது ஏழாவது வந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா கணிதம் அதெல்லாம் வந்து என்ன ஆசிரியர் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லித்தராங்களோ அது வாயிலாகத்தான் அது போட முடியும். புதுசாக இவங்களா ஸ்டெப்பு க்ரியேட் பண்ணக்கூடிய அந்த அறிவுத்திறன் இருந்தால் ஓகே, இல்லைன்னா அது அப்படியே நம்ம எப்படி போடணுமோ அப்படி தான் போட்டாகணும். பட் ஆங்கிலமோ தமிழோ அதில் உங்களுக்கு பாடம் எப்படி இருக்கும்னா கதை மாதிரி இருக்கும். அந்த கதையை அந்த குழந்தைக்கு நீங்கள் எடுக்கும் பொழுது பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா புக்கு படிக்க சொல்கிறது கிடையாது, கைடு வாங்கிக்கோங்க கைடு வாங்கிக்கோங்கங்கிற ஒரு வார்த்தை. அப்புறம் எதுக்கு பாடம் நடத்தணும்னு எனக்கு தெரியல. பட் அது வேற ஒரு டாபிக், அது விஷயமா நம்ம போக வேண்டாம். அந்த குழந்தை அந்த கைடில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதணும் அப்படிங்கிறது தான் இன்றைய கல்வி முறையில் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் விதமாக மாறிவிட்டது. எந்த குழந்தையாவது அந்த கதையை தன் சுய புத்தியோட சிறப்பாக யோசித்து இன்டர்பிரேட் பண்ணி அதை அழகாக எழுதினா அதற்கான மதிப்பெண் கொடுக்கப்படுவதில்லை. இப்போ என்னுடைய கேள்வி இங்கே என்னென்னா, படிக்கக்கூடிய பாடம், கல்வி, அறிவு இதெல்லாம் எப்படி இருக்கணும்னா, படித்ததை சுயமாக நாம் யோசித்து நம்மளுடைய கண்ணோட்டத்தில் அதற்கான ஒரு விளக்கத்தையோ தெளிவுரையோ கொடுப்பது தானே, அதுதானே எஜுகேஷன். நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே கல்வி. அது என்ன மக்கப் பண்ணி எழுதக்கூடியது தான், மக்கப் பண்ணி தான் எழுதணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறது ஆசிரியருடைய வேலையா? அது யோசிக்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா நானும் ஒரு ஆசிரியையாக இருந்தவள் தான். என் மாணவர்களிடத்திலே நான் இன்றைக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், படித்ததை உனக்கு புரிஞ்ச விதத்தில் தெளிவாக எழுது, அவ்வளோதான். பை ஹார்ட் மட்டும் என்றைக்குமே பண்ணாத. பை ஹார்ட் பண்ணிட்டா ஒரு வார்த்தை ஸ்ட்ரக் ஆச்சுன்னா அடுத்த வரி உன்னால் போகவே முடியாது. வேண்டாம், உனக்கு என்ன தெரியுதோ, நீ அது மூலியமாக என்ன கற்றுக்கிட்டியோ, என்ன புரிஞ்சுதோ அதை உனக்கு தெரிந்த எளிமையான ஆங்கிலத்தில் எழுது, எளிமையான தமிழிலே எழுது. இதுதான் நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தது. அதனால் நான் இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியர்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். மாணவர்கள் படித்து அவர்கள் புரிந்த பாணியிலே எழுதும் பொழுது அதற்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்கணும், அந்த குழந்தைய சிறப்பிக்கணும், மதிப்பெண் நீங்கள் மறிக்காமல் கொடுக்க வேண்டும். கைடில் இருக்கிறதையோ புக்கில் இருக்கிறதையோ அப்படியே மக்கப் பண்ணி பை ஹார்ட் பண்ணி வாமிட் பண்ணுறது வந்து படிப்பு கிடையாது இல்லையா? நம்ம சொல்லி கொடுத்தது அந்த குழந்தைக்கு புரிஞ்சு அவனாக அதை எழுதுவது தான் சிறந்த கல்வி. அந்த ஒரு நிலைக்கு நாம் கொண்டு போகிறதுக்காகத்தான் எல்கேஜி யூகேஜிலேருந்து இத்தனை வருஷம் அந்த குழந்தை படிக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. எவன் ஒருவன் தனித்து சிந்திச்சு தன்னுடைய சுய புத்தியால் வெளிப்படுத்துகிறானோ அவனால் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொசிஷனுக்கும் வர முடியும். சில விஷயங்களை நாலு பேருக்கு உதவி பண்ணவும் முடியும். அது அறிவு ஆற்றலை நாலு பேரோடு பகிர்ந்து அவங்களுக்கும் அவனால் சொல்லித்தர முடியும். நல்ல ஆசிரியராக இருந்தால் இந்த மாதிரியான மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அவங்கள சிறப்பிங்க, அவங்களுக்கான மதிப்பெண்ணை தவிர்க்காமல் கொடுங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். யாரும் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறதில்ல. ஆசிரியர்களாக ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்கீங்க, இல்லை இல்லை அந்த மாதிரி எழுதினா மட்டும்தான் நாங்கள் மதிப்பெண் தருவோம்னு. தயவு செஞ்சு அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு நீங்களும் ஓப்பன் மைண்டோடு வெளியில் வாங்க. காலம் மாறிடுச்சு. சிறப்பான மாணவ சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் முடியும். மெக்கானிக்கலாக இருக்காதீங்க. கொஞ்சம் புதுமையையும் கொஞ்சம் திறமைசாலிகளையும் இந்த சமுதாயத்திற்கு கொண்டு வருவது இந்த ஆசிரியர் சமுதாயமாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஸ்கூலுக்கு போய் படிக்கக்கூடிய குழந்தைகளின் வாழ்க்கை செம்மைப்படும். என்னுடைய கருத்தில் வேற்று கருத்தோ மாற்று கருத்தோ இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது நல்லா இருந்ததுன்னா நாலு பேருக்கு பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.